News T N நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தொடர்ந்து வந்து தினமுமே என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்ற அப்டேட்டை மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு முக்கியமா பேச வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா எஸ்ஐஆர்.
ம்.
எஸ்ஐஆர் திமுக எதிர்க்கிறாங்க, அதுவும் தீவிரமா எதிர்க்கிறாங்க அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு பின்னால இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலெல்லாம் கள்ள ஓட்டு வாங்கி தான் ஜெயிச்சிருப்பாங்களோ, அப்படி இல்லைன்னா அவங்க இந்த தேர்தல்ல எப்படி ஜெயிக்கலாம்னு வச்சிருக்க பிளானை வந்து இந்த எஸ்ஐஆர் வந்துச்சுன்னா முறியடிச்சிருமோ அப்படின்ற பயத்துலதான் தீவிரமா எதிர்க்கிறாங்க அப்படின்னு பல அரசியல் விமர்சகர்களுமே அவங்களுடைய கருத்துக்களை முன் வச்சிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அது போக நம்மளுடைய முதல்வர் இருக்காரு இல்லையா, இன்னுமுமே மெட்ரோ மெட்ரோ மெட்ரோன்னு அந்த மெட்ரோ வச்சு மட்டுமே ட்விட் மேல ட்விட் போட்டுட்டே இருக்காங்க.
ம்.
சோ இன்னைக்கு இது எல்லாத்தையும் பத்தி தான் கலெக்டிவ் மக்கள் கிட்ட சொல்ல போறோம். பாத்துடலாமா?
பார்த்துடலாம். இப்போ இந்த எஸ்ஐஆர்னு சொல்லும்போது நிறைய இடங்கள்ல, தமிழகத்துல இருக்கக்கூடிய நிறைய இடங்கள்ல எஸ்ஐஆர் படிவம் கொடுக்கும்போது அங்க என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். சென்னையில கூட என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஒரு ஆசிரியர் வந்து எஸ்ஐஆர் படிவத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த வட்டாட்சியர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, எஸ்ஐஆர் நீங்க எதுக்கு கொடுக்குறீங்க, இந்த ஃபார்ம்லாம் கொடுக்க கூடாது, கொடுத்தீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்ற மாதிரி மிரட்டி இருக்காங்க.
ஹலோ, நான் ஒரு பிஎல்ஓ பேசுகிறேன் சார். நான் பள்ளிக்கரணையில் இருக்கேன். இங்கே ஒரு DMK வட்ட செயலாளர் வந்து எனக்கு கேவலமாக பேசுகிறாரு சார். ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? டீச்சர்ஸ்ன்ற மரியாதையே இல்லை, அவங்க வீட்டு வேலைக்காரி மாதிரி பேசுகிறாரு. இதுக்கு ஒரு முடிவு கட்டலைன்னா நான் எழுதி வச்சு செத்து போயிடுவேன் சார்.
மிரட்டின உடனேயுமே ஒரு ஆடியோ வந்து ரிலீஸ் பண்றாங்க அந்த ஆசிரியர். இந்த மாதிரி திமுகவை சேர்ந்த வட்டாட்சியர் வந்து மிரட்டுறாரு, இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து தற்கொலை பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆடியோவை ரிலீஸ் பண்றாங்க. அப்போ இந்த எஸ்ஐஆர் அப்படின்ற ஒரு விஷயத்துல திமுகல இருக்கக்கூடியவங்க எவ்வளவு பயப்படுறாங்க, அந்த பயத்தை எப்படி வந்து சமாளிக்கிறதுன்னு தெரியாம மக்களை எந்த அளவுக்கு மிரட்டுறாங்க அப்படின்றது இதுல இருந்தே தெரியுது இல்ல?
ஆமா, அந்த பெண் பேசின ஆடியோவை நானுமே கேட்டிருந்தேன். ஒரு ஆசிரியர்னு கூட பார்க்காம, நான் பிஎல்ஓன்றதை தாண்டி நான் ஒரு ஆசிரியருங்க, அதை கூட பார்க்காம எப்படி திமுக இருக்கவங்க இந்த மாதிரி பேசுவாங்க, யாருமே கேட்க மாட்டாங்களா, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்ற மாதிரி அவங்க அழுது ரொம்ப உணர்ச்சி பூர்வமா பேசியிருந்தாங்க. இது ஒரு இன்சிடென்ட் தான் வெளியே வந்திருக்கு. இந்த மாதிரி எஸ்ஐஆர் எங்கெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் திமுகவை சார்ந்த நிர்வாகிகள் யாரெல்லாம் பதவியில இருக்காங்களோ அவங்க இன்வால்வ் ஆகுறாங்க.
ம்.
நார்மலா எஸ்ஐஆர் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா இவங்க உள்ள பூந்து கெடுக்கிறாங்க, தடுக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த எதிர்க்கட்சி தலைவரான eddapadi palanisamy அவர்களே சொல்லியிருந்தாங்க.
சுமார் இருபத்தி ஓரு ஆண்டு காலம் இந்த வாக்காளர் திருத்தம் செய்யப்படவில்லை. அதற்கு முன் எட்டு முறை இந்த எஸ்ஐஆர் பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இருபத்தி ஓரு ஆண்டு காலம் தொடர்ந்து இந்த வாக்காளர் திருத்த பணி மேற்கொள்ளாத காரணத்தினால இறந்தவர்கள் தொடர்ந்து அந்த வாக்காளர் பட்டி இடம்பெற்றுட்டு வராங்க. போலி வாக்காளர்கள் அப்படி இருந்து கொண்டிருக்கிறாங்க.
நம்மளுமே பார்க்க முடியுது. சோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும் போது நம்மளுடைய முதல்வர் இருக்காரு இல்லையா, அவரு காஞ்சிபுரம் தொகுதி எம்எல்ஏவுக்கும் அங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிக்கும் கால் பண்ணி டைரக்டா கால் பண்ணி பேசுறாரு.
ம்.
மூவாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தொரு படி தான் ஃபில்அப் பண்ணி கொடுத்துருக்கோம்.
இல்ல தலைவரே, பதின நேற்று வரைக்கும் பதினாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு படிவம் தலைவரே.
ஓ, நேத்தா?
ஆ, நேற்று நேற்று வரைக்கும் பண்ணிருக்கு தலைவரே.
சரி.
இன்னும் வந்து நாலாயிரத்தி நூறு படிவம் வந்து பெறப்பட வேண்டியது இருக்கு தலைவரே.
ம்.
எஸ்ஐஆர் பணியெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, நல்லபடியா நடக்குதா, பிரச்சனை எதுவும் இல்லையே, எந்த நிலைமையில இருக்கு, என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. இவங்க அவங்க கிட்ட பேசுறாங்க. வழக்கம் போல திமுகனாலே விளம்பர மாடல், போஸ்டர் கட்சி, போட்டோ ஷூட் ஆட்சி அப்படின்னு பலருமே அவங்க கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கேத்தாற் போல இதை வெளியிட்டு பாத்தீங்கல்ல, தலைவருக்கு எஸ்ஐஆர் பிடிக்கல அப்படின்னாலுமே தமிழகத்துல எஸ்ஐஆரோட ஸ்டேட்டஸ் என்னவா இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுல ரொம்பவே ஆர்வமா இருக்காரு அப்படின்ற ஒரு விளம்பரமும் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். இந்த எஸ்ஐஆரை வச்சு ஒரு நாடகம் நடத்துறாங்க, விளம்பரம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா? கனிமொழி அக்காவும் ஒரு விஷயம் பேசியிருக்காங்க. என்னன்னா,
எஸ்ஐஆர் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வராங்க. போதிய அவகாசம் யாருக்கும் வழங்கப்படுவதில்லை. நாற்பது நாற்பத்தஞ்சு நாள்ல உங்களுக்கு வாக்குரிமை இருக்கா இல்லையான்னு முடிவு அதிகாரிகள் முடிவு பண்ணிடுவாங்க.
எஸ்ஐஆர் அப்படின்றத இப்ப எதுக்கு அவசர அவசரமா கொண்டு வரீங்க? இத்தனை நாள் மத்திய அரசுக்கு தமிழகத்துக்கு மேல அக்கறை இல்லையா? இப்ப அவசர அவசரமா கொண்டு வந்து என்ன சாதிக்க போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாற்பத்தஞ்சு நாள்ல இது எல்லாத்தையும் எப்படி முடிக்க முடியும், சாத்தியமானதா, மக்களை ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு பயம் வந்துருச்சு அப்படின்றது இவங்க பேச பேச தெரிய வருது இல்லையா? இது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு விஷயமும் சொல்லியிருந்தேன். இந்த மெட்ரோ அப்படின்ற விஷயத்த அடுத்து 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 போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இந்த டிபிஆர்ல எரர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. ஆனாலும் அதை மீறி மத்திய அரசு எங்களை வஞ்சிக்கிறாங்க, மத்திய அரசு நிராகரிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும்தான் இன்னுமே திமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கையில் எடுத்து சுத்திட்டு இருக்காங்க.
ஆமா, ஏன்னா தெளிவா சொல்லிட்டாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மக்கள் தொகை எவ்வளவு இருக்காங்க அப்படின்ற கணக்கெடுப்பை அனுப்பியிருக்கீங்க. அதை ஒழுங்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எவ்வளவு மக்கள் தொகை இருக்காங்க அப்படின்றத டீட்டெயில்டா எடுத்திருந்தாலே இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும். அவங்களும் செலக்ட் பண்ணிருப்பாங்க, அப்ரூவ் பண்ணிருப்பாங்க, ரிஜெக்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. இப்பவுமே என்ன சொல்றாங்கன்னா, ரிஜெக்ட் பண்ணல, ரிட்டர்ன் தான் பண்ணிருக்காங்க.
ம்.
இதை கொஞ்சம் ப்ராப்பரா சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா அப்ரூவ் பண்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க அவங்க ரிட்டர்ன் பண்ணதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு கோர்வையா திரிச்சு மத்திய அரசை குறை சொல்லணுமே அப்படின்ற கோ அப்படின்ற நோக்கத்துல குறை சொல்லிட்டு இருக்காங்க. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்களுமே அதான் சொல்லியிருக்காரு.
சுமார் இருபது லட்சம் மக்கள் தொகை கொண்ட மாநகரமாக இருக்க வேண்டும் என்று விதி உருவாக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு கணக்கெடுப்பின்படி பதினஞ்சு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் பேர் இருப்பதாக இவர்கள் விரிவான திட்ட அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதனால் இந்த திட்டத்தில் பல்வேறு பிரச்சனைகள் குளறுபடி ஏற்பட்டுவிட்டது. இன்றைக்கு
நீங்க அனுப்புன டிபிஆர் முதல்ல பாருங்க, அதுல என்னென்ன மிஸ்டேக் பண்ணிருக்கீங்கன்றத கொஞ்சம் பாருங்கங்க. நீங்க ஒரு ஸ்டேட்டை ரூல் பண்றீங்க, அப்படி இருக்கும்போது ஒரு டிபிஆர் கூட ப்ராப்பரா அனுப்ப முடியாதா? அதுல கூட என்னங்க இவ்வளோ மிஸ்டேக்ஸோட அனுப்பியிருக்கீங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்தையுமே வைக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ தொடர்ந்து இவங்களுக்கு எதை வச்சு அரசியல் பண்ணணும்னு தெரியாம திரும்ப திரும்ப மத்திய அரசு, மத்திய அரசுன்னா சொல்ல மாட்டாங்க, ஒன்றிய அரசு எங்களை வஞ்சிக்குது, ஒன்றிய அரசு எங்கெல்லாம் ஆட்சி பண்ணுதோ அந்த மாநிலங்கள் எல்லாம் வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே போகுது.
ம். ம்.
அவங்களுக்கு மெட்ரோ மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் அப்ரூவ் கொடுக்குறாங்க. இப்ப தமிழ்நாடா இருக்கிறதுனால நாங்க கேட்கிற ஒரே காரணத்தினால, இந்தியா கூட்டணி ரூலிங்ல இருக்கிற ஒரே காரணத்தினால எல்லா பிளான்ஸையுமே ரிஜெக்ட் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்ற ஒரு போர்வையை தான் சொல்லிட்டே இருக்காங்க.
இப்போ அடுத்து வந்து இந்த தமிழகத்துல பெண்களுக்கான பாதுகாப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா ஒரு ஒரு நாளுமே அது கேள்விக்குறியா தான் இருக்கு. இதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து கிருஷ்ணகிரியில நேற்று நடந்திருக்கு. கிருஷ்ணகிரியில ஒரு லோடு ஆட்டோ ஓட்டுற ஒரு நபர் இருக்காரு. அந்த நபருடைய வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டுக்கு பக்கத்துல அவருக்கு சொந்தமான ஒரு கடை இருந்திருக்கு. அந்த கடையை இன்னொருத்தருக்கு வாடகைக்கு விட்டுருக்காரு. ஸோ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இப்போ லோடு ஆட்டோ ஓட்டுறவருடைய மனைவி வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவங்க. அவங்க வந்து மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இவருக்கு இரண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. பதினஞ்சு வயசு ஒரு பெண் குழந்தை ஒண்ணு, பதினேழு வயசு பெண் குழந்தை ஒண்ணு. அந்த கடையை எடுத்து நடத்திட்டு இருந்த நபர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இவரை தூங்குன சமயம் பார்த்து உள்ள வந்து அந்த பதினேழு வயது சிறுமி கிட்ட நான் வந்து உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலியான வாக்குறுதியை கொடுத்து இங்க இருந்து கூட்டிட்டு போயிருக்காரு பெங்களூருக்கு. பெங்களூர் கூட்டு போன உடனேமே இவர் காலைல எந்திச்சு பார்த்துட்டு என்ன பொண்ணை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல புகார் கொடுத்துருக்காங்க. புகார் கொடுத்த உடனேமே அங்க இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் கம்ப்ளைண்ட்டை எடுத்துட்டு சரி ஓகே நாங்க கண்டுபிடிச்சிட்டு காப்பகத்துல விடுறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ காப்பகத்துல விடுறாங்கன்னு சொல்லிட்டாங்களே, அப்ப மறுநாள் நம்ம போய் காப்பகத்துல பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிருக்காருன்னா மறுநாள் காப்பகத்துக்கு போயிருக்காரு. போய் பார்க்கும்போது அங்க பொண்ணு இல்லை. என்னடான்னு மறுபடியும் புகார் கொடுக்கும்போது தான் உண்மை தெரிய வருது. அந்த நபர் வந்து காவல் நிலையத்துக்கு மறுபடியும் வந்து கும்பலா மிரட்டிட்டு அந்த பொண்ணை அங்கிருந்து கூட்டிட்டு போய் மதம் மாற்றம் பண்ணி பாலியல் துன்புறுத்தல் கொடுத்திருக்காரு. என்னடா இது, தமிழகத்துல சட்டம் வந்து இப்படிதான் இருக்குமா, ஒரு காவல் நிலையத்துக்குள்ள போய் கும்பலா மிரட்டுற அளவுக்கு தான் இந்த சட்டம் செயல்படுமா அப்படின்ற கேள்வியும் வருது. காவல் அதிகாரிகளுக்கு இதை எதிர்த்து நிக்க துணிச்சல் கூட இல்லையா அப்படின்ற கேள்வியும் வருது. அந்த நபர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, இதை நான் புகார் கொடுத்து கூட எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்காம இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு.
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியுமே என்ன சொல்றாரு
ஒரு நிரந்தர டிஜிபி இதுவரைக்கும் நியமிக்க முடியல. உச்ச நீதிமன்றம் அறிவுறுத்திய பிறகும் மூன்று வாரம் கால அவகாசம் கொடுத்தோம். இன்னும் இந்த அரசு கும்பகர்ணம் போல தூங்கிட்டு இருக்குது. தனக்கு வேண்டியப்பட்டவரை நியமிக்க டிஜிபியாக நியமிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக உச்ச
அப்படின்னா, நிரந்தர டிஜிபி இல்லாததுதான் தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு இவ்வளோ சீர்கெட்டு இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம். இந்த திமுக அரசு தனக்கு வேண்டிய ஒருத்தர், அதாவது தான் என்ன சொன்னாலும் தலையாட்டக்கூடிய ஒரு நபரை தான் நிரந்தர டிஜிபியா நியமனம் பண்ணணும் அப்படின்ற ஒரே காரணத்தினால இன்ன வரைக்குமே அந்த பொறுப்புக்கு ஒரு நபரை நியமிக்காமலே இருக்காங்க. சட்ட ஒழுங்கு சீர்கெட்டதுக்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்ற விமர்சனத்தையுமே வச்சிருக்காரு. சோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது மறுபடியும் இந்த எஸ்ஐஆர் தான் இப்ப தமிழ்நாடு முழுக்க ஒரு பேசு பொருளாவே இருக்கு. மக்கள் மத்தியிலையும் சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. திமுக திரும்ப திரும்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த எஸ்ஐஆர் தேவையில்ல, நீங்க அந்த எஸ்ஐஆர் ஃபில் பண்ணணும், அவ்வளோ ஃபார்ம் கொடுக்கணும், அவ்வளோ கேள்வி கேட்பாங்க, அவ்வளோ இது கொடுப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லி எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்னு எஸ்ஐஆரை வச்சு அடுத்த அரசியலை இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
எப்படி மெட்ரோ வச்சு ஒரு அரசியல் பண்ணாங்களோ அந்த மாதிரி இப்ப எஸ்ஐஆருமே கையில எடுத்து அரசியல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதை எதிர்த்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா,
ஆர்கே நகர்ல சுமார் நாற்பத்தி நாலாயிரம் வாக்குகள் முறைகேடாக இரு வாக்காளர் பட்டியல் இடம்பெற்றிருப்பதாக குறிப்பிட்டு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம். உயர்நீதிமன்றம் இதை விசாரித்து முறையாக வாக்காளர் பட்டியலை தயாரிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு போட்டு சுமார் முப்பதாயிரம் வாக்காளர் நீக்கப்பட்டாங்க. அதுபோல கரூர்ல நீதிமன்றத்தை நாடி பத்தாயிரம் வாக்காளர் நீக்கப்பட்டிருக்கு.
ஆர்கே நகர் தொகுதியில எலெக்ஷன் நடந்துச்சு இல்லையா, அந்த டைம்ல வந்து அதிமுக சார்பில் உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த வழக்கு வெளியே வரும்போது தான் தெரியுது நாற்பதாயிரம் கள்ள ஓட்டுகள் அங்க இருந்திருக்கு.
ம்.
அதே மாதிரி கரூர்லயும் ஒரு வழக்கு போடுறாங்க, அங்க பார்த்தா பத்தாயிரம் கள்ள ஓட்டுகள் இருந்திருக்கு. சோ இந்த ஓட்டுகள்லாம் நீங்கணும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் இதுவரை வந்து இந்த பணி நடக்கல. சோ கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேல ஆகுது. அதனாலதான் எஸ்ஐஆர் பணி நடக்கணும் நாங்க ஒரு வழக்கு போட்டோம். அதை தொடர்ந்து இப்ப எஸ்ஐஆர் பணியும் தீவிரமா நடந்துட்டு இருக்கு. சும்மா திமுக தோத்துருவோன்ற பயத்துல இந்த எஸ்ஐஆர் எல்லாம் தப்பு, எஸ்ஐஆரே வேணாம் அப்படின்ற ஒரு போர்வையை போத்திட்டு இந்த மாதிரி ஒரு கேவலமான அரசியல் பண்றாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
ஸோ இதை தொடர்ந்து நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த பதிவுல வந்து பார்ப்போம். நன்றி.
நன்றி.